வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் இருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாப்பா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அது அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.
முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் இருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாப்பா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அது அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்தார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் திருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாபா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அது அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில் இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்தார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் திருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாப்பா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில் இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் இருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாப்பா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், முழு விவரங்கள்.
அந்த சீர்திருத்தமானது வந்து இன்று முதல் அமலுக்கு வருவது வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். இன்று வந்து தன்னுடைய கடிதம் மூலம் பல்வேறு விஷயங்களை பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். My fellow Indians நமஸ்கார்னு சொல்லி அந்த கடிதமானது வந்து தொடங்குகிறது. நவராத்திரி அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே இன்றைய தினம் இருந்து தொடங்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றங்கள் வந்து ஜிஎஸ்டி சேவிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பெயரிடப்பட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜிஎஸ்டியின் மாற்றத்தின் காரணமாக சமூகத்தில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதே போல அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ், அதே போல எம்எஸ்எம்இ செக்டார்ஸ் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்டப்பா இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கடந்த காலங்களில் 5 வகையான ஸ்லாப்பா இருந்தது வந்து 5% மற்றும் 18% வந்து மாற்றி அமைச்சிருக்கும். 25 கோடிக்கும் அது அதிகமான மக்கள் வந்து இதன் காரணமாக பயனடைவாங்க அப்படிங்கிறதையும் வந்து பிரதமர் மோடி தன்னுடைய அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. 2017ஆம் ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய பயணமானது வந்து தொடங்கியிருந்த நிலையில பல்வேறு வரிகளுக்கு அடிப்படையில இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லி இதை கொண்டு வந்திருந்தோம். தற்போது அடுத்த கட்டமாக ஒரு புதிய ரிஃபார்ம்ஸ், புதிய விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் வந்து செஞ்சு இதை வந்து மக்களுக்காக வந்து அளிச்சிருக்கோம். அவருடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு கோலான விக்ஷித் பாரத் 2047 நோக்கி இந்த ஒரு பயணம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. சுதேசி, அதாவது தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்புடைய நாடாக வந்து இந்தியா வரணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத தான் வந்து மீண்டும் பிரதமர் மோடி இந்த கடிதத்தின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தியிருக்காரு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. முக்கிய செய்தி, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமலானது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருக்கிறார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களிடையே சேமிப்பை அதிகரிக்கும் என்றும் அந்த கடிதத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்.